வணக்கம் நண்பர்களே. என்னுடைய கேஸ் ஒரு கேஸில் வாதி வந்து ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு சூட்டு போட்டிருக்கார். அந்த வழக்கில் நான் பிரதிவாதிக்கு வழக்கறிஞர். அந்த வழக்கில் சம்மன் சர்வாகுது. பிரதிவாதியின் மகள் வந்து சம்மனை வாங்கிக்கிறாங்க. ஆனால் பிரதிவாதி நீதிமன்றத்துக்கு போகலை. அதனால் பிரதிவாதியை எக்ஸ்பார்ட்டி பண்ணி அந்த வழக்கில் எக்ஸ்பார்ட்டி ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துட்றாங்க. அதன் பிறகு அந்த எக்ஸ்பார்ட்டி ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையில் sale டீடு எழுதி வாங்குவதற்காக வாதி வந்து இபி பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறாரு. அந்த இபி பெட்டிஷனில் நமக்கு நோட்டீஸ் வருது. நாம் அந்த இபியில் அப்பியர் ஆகி கவுண்டர் போட்டுட்டோம். இதற்கிடையில் நாம் என்ன செஞ்சிட்டோம், அந்த இபியிலிருந்து நோட்டீஸ் வாங்கின உடனே செட்டசைடை எக்ஸ்பார்ட்டி ஆனதை செட்டசைட் பண்ணுறதுக்காக செக்ஷன் 5 ஓடி பெட்டிஷன் போட்டுட்டோம். அதில் செக்ஷன் 5 நம்பர் ஆயிடுச்சு. செட்டசைடு பெட்டிஷன் பெண்டிங்கில் இருக்குது. இப்போது நாம் இபியை Stay பண்ணணும். Stay பண்ணலை அப்படின்னா இபி போய்கிட்டே இருக்கும். இப்போ இபியை Stay பண்ணுறதுக்கு நாம் ஆர்டர் 21 ரூல் 26 பெட்டிஷன் போடலாம். அப்படி பெட்டிஷன் போடும்போது இபி கோர்ட் என்ன பண்ணுவாங்க, ஆர்டர் 21 ரூல் 26க்கு கீழே எங்களுக்கு Stay கொடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, அது டிரான்ஸ்ஃபரி கோர்ட்டுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எப்படியாவது Stay வாங்கணும். ஏன்னா நாம் போட்ட செட்டசைட் பெட்டிஷனும் செக்ஷன் 5 பெட்டிஷனும் பெண்டிங் இருக்குது. இப்போ எப்படி Stay வாங்குவது, இது தொடர்பாக ஏதாவது முன் தீர்ப்புகள் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு வழக்கு தீர்ப்பு கிடைச்சிது. இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் 16/11/1998 வழங்கியிருக்கிறாங்க. 1999 1 MLJ page number 747. மொத மொத இந்த எக்ஸ்கியூஷனை Stay பண்ணுவது தொடர்பாக வெளிவந்த தீர்ப்பு இந்த தீர்ப்பு தான். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதி வந்து ஒரு கோவில், the ideal of Arulmigu Navaneetha Krishnaswamy and Durgaiyamman வகையரா temple. பிரதிவாதி பேர் வந்து நசுருதீன். இப்போது இந்த வாதி கோவிலானது declaration and recovery of possession கேட்டு கீழமை நீதிமன்றத்தில் ஒரு சூட்டு போடுறாங்க. அந்த சூட்டில் பிரதிவாதி வந்து எக்ஸ்பார்ட்டி ஆகிடுறாரு. அதன் பிறகு நீதிமன்றம் சாட்சிகளை விசாரித்து 17/1/1997 எக்ஸ்பார்ட்டி டிகிரி வழங்கிடுறாங்க. அதன் பிறகு இந்த வாதி கோவிலானது பொசஷனுக்காக இபி பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறாங்க.
அந்த இபி பெட்டிஷனில் நோட்டீஸ் வந்த பிறகு இந்த பிரதிவாதி எக்ஸ்பார்ட்டி டிகிரியை செட்டசைட் பண்ணணும்னு சொல்லி செக்ஷன் 5ல் 15/4/1998 பெட்டிஷன் போடுறாரு. அதன் பிறகு இபியை Stay பண்ணணும்னு கேட்டு ஆர்டர் 21 ரூல் 26 வித் 151 சிபிசிக்கு கீழே பெட்டிஷன் போடுறாரு. இந்த பெட்டிஷனை கீழமை நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, section 5 and set aside petition pending இருக்குது, அதில் இப்போ வரைக்கும் ஆர்டர் போடலை. இந்த சூழ்நிலையில் எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனை வந்து Stay பண்ண முடியாது. எக்ஸிக்யூட்டிங் கோர்ட்டுக்கு வந்து ஆர்டர் 21 ரூல் 26க்கு கீழே Stay கொடுப்பதற்கான அதிகாரம் இல்லை, அது டிரான்ஸ்ஃபரி கோர்ட்டுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து பிரதிவாதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த சீராய்வு மனு விசாரணைக்கு வர்றப்போ இந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, பிரதிவாதி 1998 ஏப்ரல் மாதத்திலேயே எக்ஸ்பார்ட்டியை செட்டசைட் பண்ண செக்ஷன் 5 ஓடி பெட்டிஷன் போட்டுட்டார். அந்த ரெண்டு மனுக்களும் நம்பர் செய்யப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் வாதி வந்து இபி பெட்டிஷன் போட்டுட்டார். நாங்கள் போட்டிருக்கிற செட்டசைட் பெட்டிஷனும் செக்ஷன் 5 பெட்டிஷனும் பெண்டிங்கில் இருப்பதனால அதில் ஒரு முடிவு ஏற்படுற வரைக்கும் நீங்கள் எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனை வந்து Stay பண்ணுங்கன்னு கேட்டு நாங்கள் ஆர்டர் 21 ரூல் 26ல் ஒரு பெட்டிஷன் போட்டோம். நாங்கள் செட்டசைடும் கண்டோண்டிலேயும் போட்டிருக்கிற விஷயத்தை வாதி மறுக்கலை. ஆர்டர் 21 ரூல் 26க்கு கீழே இந்த செட்டசைடு பெட்டிஷன் பெண்டிங் இருப்பதை காரணங்காட்டியும் Stay பெறலாம் அப்படிங்கிறது ஒரு ஷரத்து அதில். ஆனால் கீழமை நீதிமன்றம் இதை கவனத்தில் கொள்ளாமல் செட்டசைட் பெட்டிஷனும் கண்டோண்டிலையும் நம்பர் ஆகியிருக்கு, நிலுவையில் இருக்குது அப்படிங்கிறத கருத்தில் கொள்ளாமல் நாங்கள் போட்டுக்கிற Stay பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இது தப்பு. எங்களுக்கு எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனில் Stay கொடுக்கலன்னா எனக்கு வந்து அநீதி ஏற்படும், எனக்கு வேறு வழியே இல்லை. ஆனால் கீழமை நீதிமன்றம் இதை கவனத்தில் கொள்ளலை, அதனால் நீங்கள் சீராய்வு மனுவை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த பிரதிவாதி எக்ஸ்பர்ட் டிகிரியை செட்டசைட் பண்ண மட்டும் பெட்டிஷன் போடலை, கூடவே செக்ஷன் 5 பெட்டிஷனும் சேர்த்து போட்டிருக்காரு. அந்த இரண்டு மனுக்களும் விசாரணை நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த எக்ஸ்பர்ட் டிகிரி இப்போ வரைக்கும் செட்டசைட் பண்ணலை.
அந்த டிகிரியை செட்டசைட் பண்ணதுக்கும் இந்த பிரதிவாதி தரப்பில் துரித நடவடிக்கை எதையும் எடுக்கலை. அதாவது ஸ்பீடப் பண்ணலை, சும்மா போட்டு நம்பர் வச்சு இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை குயிக்காக முடிக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் எதையும் இந்த பிரதிவாதி எடுக்கலை. எப்படி இருந்தாலும் பிரதிவாதி Stay கேட்டு ஆர்டர் 21 ரூல் 26 கீழே மனு தாக்கல் செய்திருப்பது செல்லாது. ஏன்னா ஆர்டர் 21 ரூல் 26 கீழ் Stay வழங்கக்கூடிய அதிகாரம் ஒரு டிகிரியானது எந்த நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டதோ அந்த மாற்றப்பட்ட நீதிமன்றத்துக்கு தான் பொருந்தும். அதாவது டிரான்ஸ்ஃபரி கோர்ட்டுக்கு தான் பொருந்துமே தவிர டிகிரி வழங்கிய அந்த கோர்ட்டுக்கே பொருந்தாது. அதாவது டிரான்ஸ்ஃபர் கோர்ட்டுக்கு பொருந்தாது, டிரான்ஸ்ஃபரி கோர்ட்டுக்கு தான் பொருந்தும். அதனால் இவர் ஆர்டர் 21 ரூல் 26க்கு கீழே பெட்டிஷன் போட்டு Stay கேட்டிருப்பதே முதல்ல தப்பு. அதனால் பெட்டிஷனை கீழமை நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணது சரிதான். அதனால் நீங்கள் சீராய்வு மனுவை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லி வாதாடுறாங்க. இப்போ இந்த இருதரப்பு வழக்கறிஞர்களின் வாதத்திலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு கோர்ட்டில் நாம் வழக்கு போடுறோம், அந்த கோர்ட்டில் டிகிரி பிறப்பிச்சிடுறாங்க எக்ஸ்பார்ட்டி. எக்ஸ்பார்ட்டி டிகிரிக்கு அப்புறம் அதே கோர்ட்டில் executionpetition போடுறாங்க. நாம் செட்டசைட் பண்ணுறதுக்கு செக்ஷன் 5 ஓடி பெட்டிஷன் போடுறோம், அல்லது வெறும் செட்டசைடு பெட்டிஷன் போடுறோம். இந்த சூழ்நிலையில் இபியை Stay பண்ணுன்னு சொல்லி நம்ம பெட்டிஷன் போட்டோம்னா ஆர்டர் 21 ரூல் 26 எப்போ பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கோர்ட்டில் போட்ட இபி பெட்டிஷன் ஆனது நிறைவேற்றுவதற்காக இன்னொரு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டால் அந்த மாற்றப்பட்ட நீதிமன்றத்துக்கு தான் Stay கொடுப்பதற்கான அதிகாரம் இந்த ஆர்டர் 21 ரூல் 26 இருக்குது. எந்த நீதிமன்றம் டிகிரி கொடுத்ததோ அந்த நீதிமன்றத்துக்கு இல்லை அப்படின்னு முக்கியமாக வாதாடுறாங்க. அப்போ ஆர்டர் 21 ரூல் 26லையும் இப்படி தான் இருக்குது. அதாவது ஒரு நிறைவேற்றுதல் நீதிமன்றம் எந்த நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டதோ அந்த நீதிமன்றம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அந்த நிறைவேற்றுதல் மனுவை Stay பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆர்டர் 21 ரூல் 26ல் டிரான்ஸ்ஃபரி கோர்ட்டுன்னு தான் இருக்குது, டிரான்ஸ்ஃபரர் கோர்ட்டுன்னு இல்லை. டிரான்ஸ்ஃபரர் கோர்ட்டுன்னா டிகிரி வழங்கிய அந்த நீதிமன்றம், டிரான்ஸ்ஃபரி கோர்ட்டுன்னா எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி எந்த நீதிமன்றத்துக்கு அனுப்புகிறார்களோ அந்த நீதிமன்றம். இதுக்கும் சிபிசியில் செக்ஷன்ஸ் இருக்குது, செக்ஷன் 42ன்னு நினைக்கிறேன். இப்போ இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க? அப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு போகிறதுக்கு முன்பாக நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னா, ஆர்டர் 21 ரூல் 26 எந்த கோர்ட்டில் போடுறது?
அந்த செக்ஷனுக்கு கீழே Stay கொடுப்பதற்கு எந்த கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்குது? டிகிரி வழங்கிய நீதிமன்றத்திலேயே executionpetition வாங்கியிருந்தால் ஆர்டர் 21 ரூல் 26இல் அவங்க Stay கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கா, அல்லது டிரான்ஸ்ஃபர் பண்ணுற கோர்ட்டுக்கு தான் இருக்கா? இதுதான் இங்கே பிரச்சனை. ஆர்டர் 21 ரூல் 26 கீழே யார் Stay கொடுக்கலாம்? சம்பந்தப்பட்ட அந்த நீதிமன்றமா அல்லது இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் அனுப்பப்பட்ட அந்த டிரான்ஸ்ஃபர் கோர்ட்டா அப்படிங்கிறதான் பிரச்சனை. இப்போ கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் தீர்மானிக்க வேண்டிய ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பிரதிவாதி வந்து என்ன சொல்கிறாரு, ஆர்டர் 21 ரூல் 26இன் கீழ் Stay கொடுக்க எந்த நீதிமன்றம் தீர்ப்பானை பிறப்பித்ததோ அந்த நீதிமன்றத்திலேயே executionpetition தாக்கல் செய்திருந்தால் அவர்களுக்கும் அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வாதி என்ன சொல்கிறாரு, எந்த நீதிமன்றம் டிகிரி வழங்கியதோ அந்த நீதிமன்றத்திற்குள்ள நிறைவேற்றுதல் மனு தாக்கல் செய்யப்பட்டால் அந்த நிறைவேற்றுதல் நீதிமன்றத்திற்கு ஆர்டர் 21 ரூல் 26 கீழே Stay கொடுக்கறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை. டிரான்ஸ்ஃபரி கோர்ட், எந்த கோர்ட்டுக்கு அந்த executionpetition மாற்றப்பட்டதோ அந்த கோர்ட்டுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது, டிகிரி வழங்கிய அதே கோர்ட்டுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிறதும் கட்சி. இந்த வழக்கை எங்கே தாக்கல் பண்ணியிருக்காங்க? 1வது கூடுதல் மாவட்ட உரிமை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. டிகிரி எந்த கோர்ட்டில் பிறப்பிச்சிருக்காங்க? அதே கோர்ட்டில் தான் பிறப்பிச்சிருக்காங்க. executionpetition எங்கே போட்டிருக்காங்க? அதே கோர்ட்டில் தான் போட்டிருக்காங்க. இப்போ ஆர்டர் 21 ரூல் 26இல் என்ன சொல்லிடுறாங்க? ஒரு நிறைவேற்றுதல் மனுவானது எந்த நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டதோ அந்த நீதிமன்றத்துக்கு தான் Stay கொடுக்கறதுக்கான அதிகாரம் இருக்குது, சம்பந்தப்பட்ட டிகிரி வழங்கிய நீதிமன்றத்திலே Stay பெற முடியாது அப்படின்னு அந்த செக்ஷனில் சொல்லியிருக்கு. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி முல்லா எழுதிய civil procedure code volume 2 page number 1682 பக்கத்தை சுட்டிக்காட்டி நிறைய நீதிமன்றங்கள் வழங்கிய தீர்ப்பையும் சுட்டிக்காட்டி டிரான்ஸ்ஃபரி கோர்ட்டுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது, டிரான்ஸ்ஃபரர் கோர்ட்டுக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு கூறுவதை வந்து ஏற்க முடியாது. சிபிசி பிரிவு 42இன் படி டிரான்ஸ்ஃபரி கோர்ட், அதாவது எந்த கோர்ட்டுக்கு மாற்றுதாங்களோ அந்த கோர்ட் வந்து எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன்களை கையாளும் போது அந்த கோர்ட் டிகிரி பிறப்பித்திருந்தால் என்னென்ன அதிகாரங்கள் கொண்டிருக்குமோ அதே அதிகாரங்களை கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி செக்ஷன் 42 சொல்லுது. செக்ஷன் 42 இப்போ என்ன சொல்லுது? டிரான்ஸ்ஃபரி, அதாவது எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனை டிரான்ஸ்ஃபர் வாங்கிய கோர்ட்டு உண்மையிலே அவங்க டிகிரி வழங்கியிருந்தால் எப்படி அந்த எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனை கையாளுவாங்களோ அதே மாதிரி அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லுது. ஆனால் Stay பெட்டிஷனை பொறுத்த வரைக்கும் வித்தியாசம் இருக்குது. Stay பெட்டிஷன் என்ன சொல்லிடுறாங்க? ஆர்டர் 21 ரூல் 26 ஆனது டிரான்ஸ்ஃபரி கோர்ட்டுக்கு தான் பொருந்தும், டிரான்ஸ்ஃபரர் கோர்ட்டுக்கு பொருந்தாதுன்னு இருக்குது. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் 1வது கூடுதல் மாவட்ட உரிமை நீதிமன்றத்தில் வழக்கை போட்டிருக்காங்க. அந்த கோர்ட்டு தான் எக்ஸ்பார்ட்டி டிகிரி வழங்கியிருக்காங்க. அதே கோர்ட்டில் தான் எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனும் போட்டிருக்காங்க. இப்போ அந்த எக்ஸ்பார்ட்டி டிகிரியை செட்டசைட் பண்ண சொல்லி இந்த பிரதிவாதி செட்டசைடு பெட்டிஷன் வித் கண்டோன் டிலேயோடி போட்டிருக்காரு. ரெண்டு பெட்டிஷனும் நம்பர் ஆயிடுச்சு, ரெண்டு பெட்டிஷனும் நிலுவையில் இருக்குது. இப்போ இந்த பிரதிவாதிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்ன? Stay வாங்குறது தான். இபிஎஸ் Stay பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே அவருக்கு இல்லை. ஏன்னா அவர் அப்பீல் போகலை, இங்கே செட்டசைட் பண்ண சொல்லி பெட்டிஷன் போட்டார். அப்போ செட்டசைடு பெட்டிஷன் போட்ட அந்த விசாரணை நீதிமன்றம் Stay கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கண்டோன் டிலே அலோவ் ஆகணும். அப்படி அலோவ் ஆகாத நிலையில், செட்டசைடு ஆகாத நிலையில் அவர் Stay வாங்க முடியாது. அப்போ அதுக்கு சான்ஸ் இல்லை, விசாரணை நீதிமன்றம் Stay கொடுக்க முடியாது. இபி கோர்ட்டில் வாங்கலாமான்னா இபி கோர்ட்டில் வாங்குவதற்கும் ஆர்டர் 21 ரூல் 26 ஒரு தடை இருக்குது. என்ன சொல்லிடுறாங்க? டிரான்ஸ்ஃபரி கோர்ட்டுக்கு தான் இருக்குது, டிரான்ஸ்ஃபர் கோர்ட்டுக்கு இல்லை. எந்த கோர்ட்டு டிகிரி வழங்கிச்சோ அந்த கோர்ட்டுக்கு Stay கொடுப்பதற்கான அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு தரப்புக்கு வந்து அநீதியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஒரு நீதிமன்றத்துக்கு பல அதிகாரங்கள் உண்டு. ஒரு நீதிமன்றம் வாடகை கண்ட்ரோலராக செயல்படுவாங்க, ஜூரிஸ்டிக்ஷன் வைஸில், அப்படி நிறைய அதிகாரங்கள் அவங்களுக்கு இருக்குது. அதே நேரத்தில் Stay கொடுப்பதற்கான அதிகாரமும் அந்த சம்பந்தப்பட்ட எக்ஸிக்யூட்டிவ் கோர்ட்டுக்கு உண்டு. ஆர்டர் 21 ரூல் 26க்கு கீழே எந்த நீதிமன்றம் டிகிரி வழங்கியதோ அதே நீதிமன்றத்தில் executionpetition தாக்கல் செய்திருந்தால் நீங்கள் செட்டசைட் பெட்டிஷனை போட்டுவிட்டு நீங்கள் எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனை Stay பண்ணுவதற்கு ஆர்டர் 21 ரூல் 26 கீழே மனு தாக்கல் செய்யலாம். அதுவும் Stay வந்து உங்களுக்கு வழக்கு முழுவதும் கொடுக்க முடியாது. அந்த செட்டசைட் பெட்டிஷனும் அந்த கண்டோண்டிலையும் டிசைட் பண்ணுற வரைக்கும், அதில் ஒரு உத்தரவு பிறப்பிக்கும் வரைக்கும் நீங்கள் இபிஏ வந்து Stay பண்ணுவதற்கு ஆர்டர் 21 ரூல் 26க்கு கீழே மனு தாக்கல் செய்யலாம்னு சொல்லி இந்த வழக்கில் பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற அந்த சீராய்வு மனுவை அலோவ் பண்ணிட்டாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டு தான் அந்த இபி Stay குறித்து வந்திருக்கிற முதல் ஜட்ஜ்மெண்ட்டு. இதிலே அதை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கு முன்பாக இது போன்ற வழக்குகளை நாங்கள் கையாண்டிருக்கவில்லை, முன் தீர்ப்புகளையும் நாங்கள் இதுக்கு முன்னாடி எந்த நீதிமன்றமும் பிறப்பிக்கலை அப்படின்றாங்க. அதனால் இதுதான் ஃபஸ்ட்டு தீர்ப்பு. அப்போது இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடலாம்? நீங்கள் அசல் வழக்கில் நீங்கள் எக்ஸ்பார்ட்டி ஆகிடுறீங்க, கோர்ட்டு வந்து எக்ஸ்பார்ட்டி டிகிரி வழங்கிடுறாங்க. இப்போ வாதி வந்து executionpetition போடுறாரு. இப்போ எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனில் உங்களுக்கு நோட்டீஸ் வருது. இப்போ நோட்டீஸ் வந்த பிறகு தான் உங்களுக்கு தெரியுது நாம் எக்ஸ்பார்ட்டி ஆகிருக்கிற விஷயம். நீங்கள் உடனடியாக என்ன செய்வீங்க?
செட்டசைடு பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுப்பீங்க. 30 நாள் தாண்டி போச்சுன்னா கண்டோன் டிலேவும் சேர்த்து போடுவீங்க. அந்த ரெண்டும் போட்டு அதை நம்பராக இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இபியில் ஆர்டர் 21 ரூல் 26இல் பெட்டிஷன் போட்டு, நான் ஏற்கனவே செட்டசைடு பெட்டிஷன் கண்டோன் டிலேயோடு போட்டிருக்கேன், அது நம்பராக இருக்குது, அதனால் அதில் விசாரணை நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கும் வரையில் நீங்கள் இந்த எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனை Stay பண்ணுங்கன்னு சொல்லி நாம் ஒரு பெட்டிஷன் போடலாம். அப்படி பெட்டிஷன் போட்டு Stay பெறுவதற்காக இந்த வழக்கு தீர்ப்பை கண்டிப்பாக நம்ம சுட்டி காட்டலாம். ரொம்ப அருமையான தீர்ப்பு. நானே இத்தனை வருஷம் பார்க்கல, என்னுடைய வழக்குக்கு தேவைப்படுங்கிற பட்சத்தில் இதை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது கூடவே இன்னொரு தீர்ப்பும் பார்த்தேன். இப்போ இந்த தீர்ப்பில் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் செக்ஷன் 5 செட்டசைடு பெட்டிஷன் போட்டு நம்பர் ஆயிருந்தீங்கன்னா அதில் உத்தரவு பிறப்பிக்கிற வரைக்கும் நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ் கோர்ட்டில் ஆர்டர் 21 ரூல் 26க்குள்ள கேட்டு நீங்கள் ஒரு Stay வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் அந்த செட்டசைட் பண்ணுறதுக்கு செக்ஷன் 5 போடுறீங்களா, அதில் நீண்ட காலதாமதம் இருக்கக்கூடாது. நான் ஒரு பார்த்த ஒரு வழக்கில், அந்த வழக்கு தீர்ப்பு நமக்கு தேவையில்லைங்கிறதெல்லாம் நான் சொல்லலை, அது 2024 தான் கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பில் பிரதிவாதி வந்து 15 வருஷம் கழித்து என்ன செய்கிறாரு, செட்டசைட் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போடுறாரு செக்ஷன் 5 படி. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாரு, இபி கோர்ட்டில் Stay போடுறாரு. இந்த வழக்கு ஹைகோர்ட்டுக்கு போகுது. அப்போ ஹைகோர்ட்டு என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இது மிக நீண்ட காலதாமதம். அந்த செக்ஷன் 5யும் அந்த செட்டசைட் பெட்டிஷன் நம்பர் பண்ணியிருக்காங்க, நிலுவையில் இருக்குது. இப்போ ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ செட்டசைடு பெட்டிஷன் போட்டிருக்க, செக்ஷன் 5 போட்டிருக்க, ஓகே தான், நம்பர் ஆயிடுச்சு, ஓகே தான். ஆனால் நீ 15 வருஷம் கழித்து போட்டிருக்க, டிகிரி பிறப்பிச்சே 15 வருஷம் ஆச்சு. ஒரு டிகிரியினுடைய பலனை வந்து அந்த டிகிரி பெற்றவர் வந்து அனுபவிக்க வேண்டாமா? அதுக்காண்டி நீ 20 வருஷம், 25 வருஷம், 15 வருஷம், 10 வருஷம் கழிச்சு இன்னும் மனு போட்டுக்கிட்டு இபிஎஸ் Stay பண்ணுங்கன்னு சொன்னான்னா அதை ஏற்க முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம ரொம்ப முக்கியம் என்ன, நமக்கு நீண்ட காலதாமதம் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் செட்டசைட் பண்ணுவதற்கான மிக சரியான காரணம், நீதிமன்றம் ஏற்கக்கூடிய வகையில் காரணம் இருக்க வேண்டும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். நிறைய பேர் இபி நடத்திக்கிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் எக்ஸ்பர்ட் ஆகிருப்பீங்க, நிறைய பேர் செட்டசைட் பெட்டிஷன் போட்டிருப்பீங்க, கண்டோன் நிலுவையில் இருக்கவங்க இபியை Stay பண்ண தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த தீர்ப்பை பயன்படுத்தி நீங்கள் செட்டசைடு செக்ஷன் போட்டு பெண்டிங் இருந்து இங்கே இபி நடந்துக்கிட்டு இருந்தால் நீங்கள் ஆர்டர் 21 26ல் ஒரு பெட்டிஷனை போட்டு அந்த ரெண்டு மனுக்களும் டிசைட் பண்ணும் வரைக்கும் நீங்கள் இபிஎஸ் Stay பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் பெட்டிஷன் போடலாம். அப்படி பெட்டிஷன் போடும்போது வாதாடுவதற்காக இந்த தீர்ப்பை நீங்கள் சுட்டிக்காட்டி நிச்சயமாக வாதாடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும். நன்றி.